நாகை மாவட்டத்தில் வறட்சி மற்றும் வெயிலினால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை விவசாயி ஒருவர் உழவூர்தியை வைத்து அழித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் மாராச்சேரி பகுதியைச் சேர்ந்த வேணு காளிதாசன் என்ற விவசாயி 5 ஏக்கர் நிலத்தில் இயற்கை முறையில் கருப்பு கவனி அரிசியை சாகுபடி செய்திருந்தார். இந்த நிலையில் கடும் வெயில் மற்றும் வறட்சி காரணமாக நெற்பயிர்கள் அனைத்தும் பதராக மாறிப்போனது. இதனை கண்டு மனமுடைந்த விவசாயி உழவூர்தியை கொண்டு நெற்பயிர்களை தானே அழித்தார். சேதத்தை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார்.
கருப்பு கவுனியுடைய இன்றைய விலை வந்து கிட்டத்தட்ட கிலோ 100 ரூபா போகுது. 90லேருந்து 100 ரூபா போகுது நெல். எனக்கு ஏற்பட்ட இழப்பு கிட்டத்தட்ட கணக்கு பண்ணோம்னா 6 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட வர வேண்டிய விலை. அதில் செலவு பண்ணதை கழிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட 5,25,000 ரூபாய் நஷ்டம் இந்த வருடம் மட்டும், ஒரு சீசனில் மட்டும். இப்படி ஒவ்வொருத்தரையும் விவசாயிகள் நஷ்டம் அடைஞ்சிட்டே இருந்தால் எப்படி தாக்கு பிடிக்கிறதுன்னு தெரியல. அழக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு பேச வேண்டியிருக்கு. விவசாயிகளுக்கான ஒரு காலம் வரும், காலம் வரும்னா அந்த காலம் எங்கே இருக்குன்னு தான் நாங்களும் தேடிட்டு இருக்கோம். தயவுசெய்து எங்களை ஓட்டுற விவசாயிகளுக்கு உதவி பண்ணுங்கள், விவசாயத்தை வாழ வைங்க.
இதனிடையே ஓசூரை அடுத்த எடப்பள்ளி, எடையநல்லூர், சூதாலம் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகளின் அனுமதி பெறாமல் விளைநிலங்களில் கெயில் நிறுவனத்தில் எரிவாயு குழாய்களை பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விவசாய நிலங்களில் இந்த குழாய் திட்டத்தை பதிப்பது என்பது தவறானது. ஆக விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய திட்டமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த திட்டத்தை தமிழக அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு நெடுஞ்சாலை ஓரமாக விவசாயிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து செல்லும் கீழ்பவானி கால்வாயை சிமிட்டி கால்வாயாக மாற்றுவதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணிகளை தடுத்து நிறுத்தி விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். சிமிட்டி கால்வாய் அமைக்கப்பட்டால் தண்ணீர் கசிவு தடைபட்டு விவசாயம் பாதிக்கப்படும் என அவர்கள் தெரிவித்தனர்.